அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 894 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணோம்னா 624 906. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 624 நோட் பண்ணிக்கிறோம். 624. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது 140. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 140 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணோம்னா 125 160. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 125 நோட் பண்ணிக்கிறோம். 125. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 529. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 529 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 529 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணோம்னா 472 926. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 472 நோட் பண்ணிக்கிறோம். 472. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 171. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 171 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 171 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணோம்னா 152 874. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 152, இதை நோட் பண்ணிக்கிறோம். 152. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 100. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 100 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 100 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணோம்னா 894 00. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 894 நோட் பண்ணிக்கிறோம். 894. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 785. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 785 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 785 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணோம்னா 701 790. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 701 நோட் பண்ணிக்கிறோம். 701. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 861. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 861 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 861 பெருக்கல் 894, இதை கால்குலேட் பண்ணோம்னா 769 734. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 769 நோட் பண்ணிக்கிறோம்.
769. இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 925. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 925 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 925 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 826 950. இதில் முதல் மூணு நம்பர் 826 நோட் பண்ணிக்கிறோம். 826. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 092. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 092 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 822 48. இதில் முதல் மூணு நம்பர் 822 நோட் பண்ணிக்கிறோம். 822. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 080. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 080 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 080 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 715 20. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 715 நோட் பண்ணிக்கிறோம். 715. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜி 870. ஏழாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு. 870 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 777 780. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் மூணு நம்பர் 777 நோட் பண்ணிக்கிறோம். 777. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 764. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 764 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 683 0 16. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 683 நோட் பண்ணிக்கிறோம். 683. அடுத்து பார்த்தோம்னா 795 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 710 730. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 710 நோட் பண்ணிக்கிறோம். 710. அடுத்து பார்த்தோம்னா 834 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 745 596. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 745 நோட் பண்ணிக்கிறோம். 745. அடுத்து பார்த்தோம்னா 330 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 295 0 20. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 295 நோட் பண்ணிக்கிறோம்.
295. இதில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 702. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 702 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 627, 588. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 627 நோட் பண்ணிக்கிறோம். 627. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 710. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 710 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 710 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 634, 740. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 634 நோட் பண்ணிக்கிறோம். 634. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 237. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 237 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 211, 878. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 211 நோட் பண்ணிக்கிறோம். 211. அடுத்து பார்த்தோம்னா 765 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 683, 910. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 683 நோட் பண்ணிக்கிறோம். 683. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 006. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 006 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 536, 4. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 536 நோட் பண்ணிக்கிறோம். 536. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 150. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 150 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 134, 140. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 134 நோட் பண்ணிக்கிறோம். 134. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 484. நாலாம் நம்பர் ஏசி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 484 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 484 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 482, 432, 696. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 432 நோட் பண்ணிக்கிறோம். 432. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் 934. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் நாலாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்னைக்கு. 934 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 934 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 834, 996. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 834 நோட் பண்ணிக்கிறோம். 834. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.